கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களான செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
இந்த சந்திப்பிலே மிகவும் முக்கியமாக நாங்கள் வலியுறுத்தியது மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதாகும். இது இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலிருந்து உருவான ஒரு விடயம். ஆகையினால் இந்தியா இதற்கு தன்னுடைய அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று நாங்கள் அவரை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக அது நடத்துவதாக இருந்தால் என்னென்ன செய்யப்பட வேண்டும் என்ற அந்த படிமுறைகளை கேட்டறிந்தார். திரு சாணக்கியன் ராசமாணிக்கத்தினுடைய தனிநபர் சட்டம் மூலம் பாராளுமன்றத்திலே இப்பொழுது முதிர்ச்சி அடைந்து வந்திருக்கிறது. ஒரு நாளிலே அது நிறைவேற்ற முடியும். அரசாங்கம் ஒத்துழைத்தால் அது நிறைவேற்றிய உடனேயே மாகாண சபை தேர்தல் நடத்த முடியும் என்பதை அவருக்கு நாங்கள் எடுத்துச் சொன்னோம். இறுதியான அரசியல் தீர்வு சம்பந்தமாக கூட அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை. அதற்கான எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்பதையும் எடுத்துச் சொன்னோம்.
இதனிடையே நாட்டுக்கு வருகை தந்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களும் சந்தித்தனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக நான் முக்கியமாக வலியுறுத்தின விடயம், இந்தியா இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள், நாட்டினுடைய ஏனைய மக்களுடைய அபிலாஷைகள் ஓடு நிறைவேற்றப்பட வேணும் என்றது மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றது. அடுத்த விடயம் நாங்கள் வலியுறுத்துகிற மீனவர்களுடைய பிரச்சனை. ஆகவே இந்திய மத்திய அரசு இதிலே தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சே ஆகணும் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து வலியுறுத்தியிருந்தோம். அதே போன்று யாழ்ப்பாணத்திலே பலாலி விமான நிலையத்துடைய முதல் ஃபேஸ் மட்டும்தான் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய இரண்டாவது ஃபேஸை இந்தியா நடைமுறைப்படுத்தணும்.
இதேவேளை கொழும்பிலுள்ள இந்திய இல்லத்தில் மலையக தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்தித்தார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கட்சியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான வேலுசாமி ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம் ஆகியோர் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர்.
இந்த பேரளவத்திலே மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட துன்பத்துக்குள்ளாகிய மக்கள் எங்களது மலையக தமிழ் இந்திய வம்சாவளி மக்கள் என்பதை நாங்கள் அவர் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இன்று எங்கள் பிரதான தேவை இருப்பது காணி, பாதுகாப்பான காணி, மண் சரிவில் அகப்படாத பாதுகாப்பான காணி தேவை என்பதை தெளிவான முறை அவர்கள் எடுத்து கூறியிருக்கிறோம். ஆகவே தனது தங்களது நட்புறவை பயன்படுத்தி இலங்கை அரசாங்கத்தை ஞாபகப்படுத்த வேண்டும்.
இதனிடையே இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் கட்சியின் தலைவர் செந்தில் தொண்டமானும் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் மற்றும் கட்சியின் தவிசாளர் மருதுபாண்டி ராமேஸ்வரன் ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர்.
நாலு கோரிக்கைகள் நாங்கள் முன் வச்சிருந்தோம். அதில் ஒரு கோரிக்கை வந்து இப்போ தற்காலிக குடியிருப்பு அமைக்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் உதவி செய்யணும்னு. அடுத்து தற்காலிக குடியமைப்பு அவங்க குடியேற்றின பிறகு வந்து அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள், பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். இந்திய அரசாங்கம் வந்து கடந்த தடவை பிரதம மந்திரி மோடி இலங்கைக்கு வந்திருந்தப்ப அவர்களும் வந்திருந்தப்போ வந்து நாங்கள் மெடிக்கல் இது கேட்டிருந்தோம், இன்சூரன்ஸ் பாலிசி அதுவும் கேட்டிருந்தோம், ரிமைண்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்து இந்திய அரசாங்கத்தோட வழங்கும் ஓசிஐ வந்து நம்ம மக்களுக்கு, மலைய மக்கள் கிடைக்கணும்னு சொல்லி அதையும் கோரிக்கை முன் வச்சுருக்கோம்.